யாழ்ப்பாணம் மீசாலை மேற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த இளையதம்பி ராசையா அவர்கள் 14/11/2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற இளையதம்பி செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற அருளம்பலம் சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற தனபாலசிங்கம், தங்கம்மா, சோமசுந்தரம், சிவக்கொழுந்து மற்றும் நல்லம்மா, சரஸ்வதி, விஜயரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சச்சிதானந்தன், கருணாகரன், காலம் சென்ற ரோஹிணி மற்றும் நித்தியானந்தன், அருளானந்தம், சுபாதினி ஆகியோரின் அன்பு தந்தையும், குமாரிலதா, நந்தினி, சிவராசா, கிருபாலினி, சத்தியேந்திரம் பிள்ளை ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரதீஷ், தீபகன், பிரகாஷ், அஸ்வினி, பிரதீப், பிரியா, சங்கவி, சாரங்கா, தர்ஷன், கலெக்ஷாயன், கருணாகரன், மதுஷன், பிரியங்கா, மிதுலா, சங்கீதா, சஹானா, ஷௌமியா, சரண், சஸ்மிதன், சஸ்மிதா ஆகியோரின் பாசமிகு பேரனும், அஷ்லி, அஸ்வந்த், ஆஜிசன், அபிஷன், ஆஜிசா, அஸ்மிரா ஆகியோரின் பாசமிகு புட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.